வந்து பாலா.
ஆ
நம்ம பறைசாற்று சாதனத்தில் முருகன் வந்து திருவண்ணாமலையில் பிடிச்சோம், திருமுருக சனிப்படையில்.
ஆ ம்
அவர் தான் இங்கே அனுப்பி விட்ருக்கார் இவரை கோயம்புத்தூர்லேருந்து.
ம்
இவர் வந்து சபை சீடராக ஆகிறதுக்கு அகத்திய பெருமான் சிவமகா வாலை சித்தர் ஆசிவன் கேட்குறாரு.
ம்
இவருக்கு ஒரு முக்கியமான பாடகர் வந்து இவருக்கு வேண்டியவர் பாடகர் வந்து வீரமணிதாஸ்.
ம் ம்
அவரை வந்து நம்ம சபை பாடகருக்கு ஒரு அப்பாயின்மெண்ட் கேட்டிருக்கு இவர் மூலியமாக.
ம்
அதுக்கும் அகத்திய பெருமான சிவமகா வாலை சித்தரும் அந்த ரூட்டு போட்டு தரணும். நாங்கள் கோடு போட்டோம், ரெண்டு பேரும் நீங்கள் ரூட்டு போட்டு கொடுக்கணும்.
யாரும் பார்த்து பேசியாச்சா?
இவங்க ரிலேஷன் ஃப்ரெண்டு நேற்று நைட்டு தான் என்கிட்ட இந்த விஷயத்தை சொன்னார்.
இனிமேல் தான் பேசணுமா?
ஆமாங்க ஐயா, அதுக்கு தான் உங்கள்கிட்ட இந்த விஷயத்தை சொல்லுதோம். ஓம் அகத்தீசாய நமக, ஓம் சிவமகா வாலை சித்த தேவாய நமக சொல்லுங்க ஐயா.
ஐயா வணக்கம். என் பேர் பாலா, கோயம்புத்தூரில் இருக்கிறேங்க. நான் கடை சில்வர் ஜுவல்லரிலாம் பண்ணிகிட்ருக்குறேங்க.
ம்
சில்வர் ஜுவல்லரி எல்லாம் பண்ணிகிட்ருக்குறேங்க. குடும்பம் மெதுவாக போயிட்டுருக்குங்க. உங்கள் ஆசீர்வாதம் வேணும்.
சரி. ஓம் அகத்தீசாய நமக.
இறை சபை காட்டிய அருள் வழியை ஏற்று ஏற்றமுடன் திரு அண்ணாமலை என்னும் அற்புத தலமதிலே திருமுருக சேனைகள் செல்கின்ற பொழுது, சிவமகா வாலை சித்தனுடைய ஆறுமுக சேனைகள் செல்கின்ற பொழுது அந்நிலை கண்டு அதனுடைய தோற்றம் கண்டு அருளாற்றல் கொண்ட இறை சபையினுடைய அனுக்கிரக நிலை கண்டு சபை நாடி வந்தமர்ந்து சபையினுடைய சீடனாக வலம் வரும் அச்சீடனுக்கும் அச்சீடனை அடையாளம் காண்பித்த சிவசபையினுடைய கிளைச்சபை ஆசானுக்கும் அழைத்து வந்து நற்புனர்ஜன்ம கோமாதா பூஜை காண வைத்து சற்சங்க பெருவிழாவில் நின்று சீடராக வலம் வருவதற்குரிய அனுமதி வேண்டுகின்ற ஆசானே சீடனே அகத்தியன் வாழ்த்துகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அகத்தீசாய நமக.
அருளாற்றல் கொண்ட இறை சபையை முழு நிலையாய் முதல் நிலையாய் கொண்டு சிவமகா வாலை சித்தனை வாழும் குருவாக ஏற்று வலம் வருகின்ற அருள்நிலை ஞான பக்குவத்தினை அடைந்து அற்புதமாக சிவசபையினுடைய பகிர்வு விழாதனிலும் வந்து கலந்து கொண்டு கால அவகாச நிலைகள் ஏற்படுகின்ற பொழுது அம்மண்டல நிலைதனில் நடைபெறும் கிளைச்சபை சற்சங்க பெருவிழாவிற்கும் சபையில் நடைபெறுகின்ற அற்புதமான பூஜை புனஸ்கார நைவேத்திய தவ நிகழ்வுகள் உள்ளிட்ட சற்சங்க பெருவிழாக்களிலும் கலந்து கொண்டு இறைஞான நிலையோடு தான தர்ம கைங்கரிய நிலைகள் ஆற்றி தர்மயுக மாற்ற நிகழ்விற்குரிய படை வீரனாக சீடனாக அகத்தியன் ஏற்றுக்கொண்டு ஆசி வழங்கி அமர்கின்றோம் அருள்நிலையாய்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக. நன்றி.